र नो र नो रे रे ना ना आ री ना रे नो। पिया को मना मानत नाही रे, पिया को मना मानत नाही रे पिया को।
வணக்கம் சார், என் பேர் தீபன் சக்கரவர்த்தி. நான் வந்து இந்த பாபா கோயில் எதிரில் தான் என்னோடய வீடு. இந்த கோயில் பில்ட் பண்ணதுலேருந்து எனக்கு வந்து தெரியும். ஆனால் நான் வந்து ரொம்ப சீக்கிரத்தில் வந்து இந்த கோயில் அட்டாச்மெண்ட்லாம் ஆகலை. தூரத்தில் இருந்து பார்ப்பேன். இங்கே எங்கள் வீட்டு கதவு திறந்த உடனே பார்த்தீங்கன்னா பாபா சிலை வந்து தெரியும். ஏன்னா அப்போ வந்து இங்கே அவ்வளோ வந்து பாப்புலேஷன்லாம் எதுவுமே இல்லை. எங்கள் வீடு கட்டினதும் இந்த கோயில் கட்டினதும் ஒரே டைமில் தான் நாங்கள் பண்ணோம். ஆனால் நான் வந்து அவ்வளோ ஈடுபாடெல்லாம் வரமாட்டேன். ஆக்சுவலாக நான் வந்து ஒரு முருகர் பக்தர். அதனால் நான் வந்து வேறு எதுலேயும் பெருசாக ஈடுபாடு வச்சுக்க மாட்டேன். எல்லா உருவத்தையும் முருகராக தான் பார்ப்பேன், எல்லா சாமியும். அதனால் எங்கள் அம்மா மட்டும் ஒரு அவங்களோட ஒரு மனசில் ஒரு பிரச்சனை இருந்தது. அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி இந்த கோயிலில் கொடுத்ததுனால அவங்க வந்து டெவோட்டியஸாக வந்துட்டாங்க. நிறைய பேர் சர்வீஸ்ன்னுவாங்க. சர்வீஸ்ன்னு சொல்கிறதோட டெவோட்டியஸ் தான் சொல்லணும். அது எங்கள் அம்மா வந்து ஜாயின் பண்ணாங்க. அதுக்கப்புறமா நான் வந்து எப்போனா ஒரு சீசனுக்கு வேடந்தாங்கல் பறவை மாதிரி எப்போனா வருவேன், போயிடுவேன். அப்புறமா எனக்கே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஈடுபாடு வந்து இந்த கோயிலில் வந்து என்னால் முடிஞ்ச உதவியை நான் வந்து கொஞ்சம் வருஷம் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து நிறைய பேர் எனக்கு முன்னாடி பேசின பெரியவங்கெல்லாம் நிறைய பேர் வந்து பாபாவை பற்றிலாம் சொல்லியிருப்பாங்க. நான் அந்த பாபாவோட அவருக்கு அந்த சேவையை வந்து ரொம்ப பெருசாக எடுத்து பண்ணிடுற வந்து சார், அந்த இந்த கோயிலோட நிர்வாகி வந்து பார்த்திங்கன்னா சாய் அறிவாளன் சார். அவரை பற்றி இந்த விஷயம் ஒன்று சொல்லணும். ஏன்னா ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து என் மனைவி கூட வந்து பார்த்திங்கன்னா நான் ராகவேந்திரா சுவாமி கோயிலுக்கு போக வேண்டிய ஒரு வந்தது. அங்கே நான் போய் ஒன்று நோட் பண்ண விஷயத்தை பார்த்தேன். அதுவும் நம்ம பண்ணுற வேலையும் ஒன்றா ஒத்து போச்சு. அந்த விஷயம் என்னன்னா, அவங்க வந்து சாமி வந்து பார்த்துட்டோம், நானும் எங்கள் மனைவியும் பார்த்துட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமா அதில் என்ன ஒரு நோட் பண்ணோன்னா, அந்த அன்னதானம் பண்ணுறதுக்கான விஷயத்துக்கு வந்து எல்லாருமே வந்து லைனாக அசம்பிள் பண்ணி உட்கார வச்சாங்க. நாங்களும் எல்லாம் உட்காந்தோம். அந்த இலையை போடுறதுலேருந்து இலையை திறக்கிறதுலேருந்து அந்த சாதம் வைக்கிறதுலேருந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க மட்டும்தான் பண்ணுறாங்க. அவங்க மட்டும்தான் அவங்கள வந்து ஹையர் கிளாஸ் பீப்புள்ஸ்ன்னு சொல்லலாம். அது வந்து நம்ம அது நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியல, நான் பப்ளிக்காக அது சொல்ல விரும்பலை. அவங்க தான் அந்த வேலையை வந்து கரண்டி பிடிக்கிறதுலேருந்து எடுக்கிறதுலேருந்து எல்லா வேலையும் அவங்க தான் பண்ணாங்க. ஆனால் ராகவேந்திரா சுவாமி அப்படி சொல்லவே இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பார்த்த ரஜினிகாந்த் நடித்த ராகவேந்திரா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரிலாம் அவர் சொல்லலை. எல்லாருமே சமம் அப்படின்னு தான் என்னார். ஆனால் அதில் அவங்க பண்ணுறவங்க வந்து அந்த மாதிரி எதுவுமே அங்கே எங்களுக்கு தெரியல. ஆனால் இங்கே அப்போ தான் நம்மளோட சாரோட அருமை வந்து எங்களுக்கு தெரிஞ்சுது. எப்படின்னா யாராக இருந்தாலும் இங்கே வந்து கேஸ்ட் வைஸு, ஜாதி, மதம் இதெல்லாம் வந்து எந்த ஒரு விஷயமும் இங்கே பார்க்கறதில்ல. இங்கே வந்து ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் வந்து சர்வீஸ்ன்னு வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பெருக்கிற வேலையிலேருந்து பாபாவை குளிப்பாட்டுற வேலையிலேருந்து சாப்பாடு செய்கிற வேலையிலேருந்து எல்லா வேலைக்கும் முன்னுரிமை கொடுப்பாரு. நீங்கள் எந்த வேலையை வேணாலும் எடுத்து போட்டு செய்யலாம். ரிஸ்ட்ரிக்ஷன் வந்து எதுவுமே வந்து சொல்ல மாட்டாங்க. அந்த மனப்பான்மை வந்து அவருக்கு வந்திருக்கிறதுக்கு மெயின் காரணம்னா அவர் வந்து பாபாவோட லைனை வந்து அவர் கடைப்பிடிக்கிறார். அந்த கடைப்பிடிக்கிறதுனால தான் அவர் வந்து எங்களெல்லாம் இந்த மாதிரிலாம் வழி நடத்துகிறாரு.
என்னோட அனுபவம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் அவர் கையில் ரொம்ப கனெக்டிவிட்டியில் ரொம்ப இருந்தேன். நம்ம எந்த ஒரு விஷயம் வந்து சொன்னாலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரத்துலேயே அது வந்துடும். இப்போ கொஞ்சம் லேட் ஆகுது, அது என்னால் தான் எனக்கே தெரியும். ஏன்னா நம்ம ஒரு ஒருத்தர் மேலே ரொம்ப பற்றுதல் வச்சுருக்கணும், அந்த பற்றுதல் திருப்பி வரணும்னு நான் ஆசைப்பட்றேன். இங்கே வர நிறைய பேருக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் தான் நிறைய பேர் வராங்க. எக்ஸாம்ஸு இந்த மாதிரி பாஸ் ஆகணும் அந்த மாதிரி விஷயம் எதனா போயிட்டு இருந்ததுன்னா இங்கே நிறைய வந்து சின்ன பசங்க நிறைய பேர் வராங்க. யங் ஏஜஸ் பீப்புள்ஸ்லாம் நிறைய வராங்க. அவங்க கையில் வந்து நான் இந்த அன்னதானம் பண்ணும்போது கொஞ்சம் எனக்கு ஃப்ரீயாக இருக்க டைமில் வந்து இன்ட்ராக்ட் பண்ணி கேட்டதில் மேக்ஸிமம் அவங்களாம் வரதுக்கு மெயின் காரணம் வந்து அவங்களோட ஸ்டடீஸு, ஹையர் எஜுகேஷன், வெளிநாட்டு போகிறது, அதெல்லாம் வந்து இந்த கோயிலில் வந்து கோரிக்கையாக வச்சா நடக்குதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை இருந்து பார்த்து இருக்கிற யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் வெளிநாடு எதனா போகணும் அப்படின்ற ஆசை எதனா இருந்ததுன்னா, உங்களுக்கு அது நிறைவேறாமல் எதனா ஒரு இஷ்யூஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து நீங்கள் அணுகலாம். சார் கையில் கோரிக்கையெல்லாம் எழுதி கொடுக்கலாம். நீங்கள் தேர்ஸ்டே டைமில் வந்து காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம்ஸ் இருக்குது. அந்த ஃபார்மில் நீங்கள் வந்து ரெஸ்பெக்டடான எதனா வந்து உங்களுக்கான வேண்டுகோள் எதனா இருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் அந்த பேப்பர் மூலயமா எழுதி தெரிவிக்கலாம். அதுக்கு எந்த கட்டணம்லாம் வசூலிக்கிறது இல்லை. சார் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து சற்சங்கத்தில் வைப்பாங்க. கூட்டு பிரார்த்தனையில் கண்டிப்பாக அதை வந்து பாபாவுக்கு வந்து போய் சேரும். அந்த பிரச்சனை வந்து சீக்கிரத்தில் உங்களுக்கு வந்து முடிவாகும். இது வந்து நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த கோயிலில். அதனால் இந்த வீடியோ மூலயமா யாருன்னா அது மாதிரி தடைகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த கோயிலில் வந்து நீங்கள் ஒன்றுமே இல்லை வந்து சாமி கையில் அந்த கோரிக்கையை மட்டும் வைங்க. வித்தின் அ வீக் வந்து உங்களுக்கு அதோட விஷயம் வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து இது வந்து சரியாயிடும். இதுதான்.
என்னோட என் என் என்னுடைய பெயர் பத்மாவதி. நாங்கள் இருக்கிறது மூலச்சத்திரம். இந்த ஏரியாவுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு வர சொல்ல பாபா கோயில் தான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு வழி வந்ததே. இங்கெல்லாம் ஒன்றுமே வசதியே இல்லை, காடு மாதிரி இருந்தது. எங்கள் தம்பி இங்கே ஃபஸ்ட்டு வீடு வாங்கி வந்தார். எனக்கு இங்கே வரத்துக்கு விருப்பம் இல்லை. ஆனால் எங்கள் தம்பி, அக்கா எங்கள் பாபா கோவில் இருக்கடி, எங்கடா பாபா கோவில் பார்க்கணும் பாபாவை. அப்போ தான் கும்பாபிஷேகம் ஆனது. கும்பா கும்பாபிஷேகம் ஆன கையோடு நாங்கள் இங்கே வந்தோம். மக்களோட மக்களாக வந்தேன் நான். பாபா பார்க்குறதுக்கு ஈவினிங் ஆர்த்திக்கு வருவேன் நான். எனக்கு ஒரு ஆசை, பாபா ஏதாவது ஒரு ஒரு பெருக்கிறதுக்காவது நமக்கு ஒரு சேவை கொடுக்க மாட்டாரா பாபா நமக்கு? ஏதோ நான் பாபாக்கு நான் தேடின்னு எனக்கு எனக்கு எவ்வளோ கடன் பிரச்சனைகள்லாம் இருந்தது, எவ்வளோ மன கஷ்டமெல்லாம் இருந்தது. சாய்ராம் கிட்ட வந்து நான் வந்து கொஞ்சம் அழுவேன். சாய்ராம் எனக்கு அப்போல்லாம் எனக்கு எந்த தைரியமும் இல்லை, எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, அவ்வளோ பிரச்சனைங்க இருந்தது. ஃபேமிலி பிரச்சனை ஒரு பக்கம், கடன் பிரச்சனை ஒரு பக்கம், எல்லா பிரச்சனையும் இருந்தது. தெளிவாகவே நான் இல்லை. அப்புறம் பாபா கோயிலுக்கு வாரம் வாரம் வர சொல்ல என் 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 நானே மா என் எனக்கே ஒரு மாறுதல் வந்தது. அப்புறம் சாய்ராம் வந்து எங்கள் குரு அவர்.
அவர் அவர் அவரை நாங்கள் ரொம்ப மதிக்கிறோம். அவரை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணவே மாட்டோம். என்னோட கஷ்டத்தை என்னோட பிரதர் மாதிரி அவர் அவர் என் பிரதர்கிட்ட கூட நான் என் கஷ்டத்தை சொல்ல மாட்டேன். சாய்ராம் கிட்ட உட்காந்துட்டு அவர் கால் நீட்டின்னு உட்காந்துருப்பார் கோவிலாண்ட தூணில் சாஞ்சிக்கிட்டு. நான் வந்து என் கஷ்டத்தை சாய்ராம் இது மாதிரி அம்மா என்கிட்ட சொல்லி என்னம்மா அதை உட்காந்துன்னு இருக்கார் பார், அவர்கிட்ட போய் சொல்லுமா உன் கஷ்டத்தை. சாய்ராம் சொன்னார். பாபா கிட்ட வந்து நான் பாபா எனக்கு ஏதாவது ஒரு சேவை கொடு பாபா. வார வாரம் வந்து மக்களோட மக்களாக வந்து ஆர்த்தி பார்ப்பேன். அப்போது பிரசாதம் சின்ன ஒரு பவுலில் கொடுப்பாங்க, வாங்கிட்டு சாப்பிட்டு நான் பாட்டுக்கு என் வீட்டுக்கு போயிடுவேன். பக்கத்து தெரு தான் எங்கள் வீடு. அப்புறம் அப்புறம் எனக்கே பாபாவுக்கு வந்து வர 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 எனக்கே ஒரு மாறுதல், ஒரு தெளிவாக வந்துட்டேன் நான். கொஞ்சம் சமாளிக்கிற கெப்பாசிட்டி வந்து ஃபேமிலி பிரச்சனை சமாளிக்கிறது, கடன் கொஞ்சம் பிரச்சனை கொஞ்சம் சமாளிக்கிறது, அது எங்கே வந்ததோ எனக்கு தெரியல. எனக்கு அந்த ஒரு தே தைரியம்லாம். அப்புறம் சாய்ராம் சாய்ராம் நான் சேவைக்கு வரலாமாம்மா, தாராளமாக பண்ணுமா சேவை. அப் என் பாபா கிட்ட, பாபா என் மூச்சு இருக்கிற வரைக்கும் உனக்கு நான் சேவை பண்ணுறேன் பாபா, எந்த கஷ்டத்தையும் எனக்கு கொடுக்காதீங்க பாபா, உன் சேவை எப்பவுமே நான் நிறுத்த மாட்டேன். வாரம் வாரம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் வியாழக்கிழமை மாத்திரம் பாபாவுக்கு வந்து காலையில் பதினோரு மணிலேருந்து நைட் ஒம்பது மணி வரைக்கும் நான் சேவைக்கு வந்துடுவேன் பாபா கிட்ட. பாபா எனக்கு எத்தனை வருஷம்தான் நாங்கள் வாடகை கொடுத்துட்ருக்கிறது, எங்களுக்கு ஏதாவது ஒரு சொந்தமாக ஒரு நிழல் கொடு பாபான்னு கேட்டேன். எனக்கு இந்த ஏரியாவிலேயே இடம் பிடிச்சி கொடுத்தாரு பாபா. கொஞ்சம் வசதி ஆகிட்டேன் சாய்ராம், என் கடனெல்லாம் தீர்ந்தது, என் ஃபேமிலி பிரச்சனை தீர்ந்தது. எனக்கு எல்லாருமே சப்போர்ட், பாபா சப்போர்ட் எனக்கு, பாபா பிளஸ்ஸிங் எனக்கு எப்போவுமே இருக்குது. எனக்கு பாபா மேலே ஒரு நம்பிக்கை, அவர் என் கண்ணு மாதிரி. யாரை இழந்தாலும் நான் பாபாவை இழக்க மாட்டேன் பாபா சாய்ராம். அது என்னோட, அவர்கிட்ட இருக்கணும், அவருக்கு சேவை பண்ணணும், எந்த ஒரு இதுவும் இருக்கக்கூடாது. எனக்கு ஒரு தைரியம் கொடுக்கணும். சாய்ராம் எனக்கு எல்லா முழு பொறுப்பையும் எனக்கு கொடுத்தாரு. அம்மா நீதாம்மா பார்த்துக்கணும் எல்லாமே. பாபாவுக்கு என்ன அலங்காரம் என்ன தேவையோ, பாபாவுக்கு என்ன சில்வர் வாங்கினமோ, சமையல் என்ன மெனு போடுறது, என்னம்மா பண்ண, என்னோட பிளானிங் கேட்டுக்கிட்டு அவரும் கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணுறார். என்னுடைய கனவில் white dress four o'clock இருக்கும் டைம். நல்லா தூங்கிட்டு இருந்தேன். சட்டுன்னு ஒரு முழிப்பு வந்தது. பாபா வெள்ளை ட்ரெஸ்ஸோடு எங்கள் வீட்டு உள்ளே வராரு. வந்து சோஃபா மேலே உட்கார்றாரு. நான் பாபா நான் தூக்கம் கலைஞ்சது எழுந்தேன். எழுந்து ஹாலில் வந்து லைட் போட்டு பார்க்குறேன், மாயமாயிட்டார். அவர் உருவம் இன்னும் என் மனசில் இருக்குது. அந்த ஒரு ஒரு முறை ஒரு வாட்டி வந்தார்.